நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது IN4NET channel, the complete news portal. Selvi Jayalalitha உயிரோடு இருந்த ஆட்சி நடைபெற்ற காலத்தில் எந்த துறை அமைச்சர்களும் ஒரு பேட்டியோ நேர்காணலோ தரமாட்டார்கள். ஆனால் இப்போது நிலைமை தலைகீழ். பேசாத அமைச்சர்கள் இல்லை. அமைச்சர் ஜெயக்குமார் தொடங்கி ராஜேந்திர பாலாஜி வரை பட்டியல் நீள்கிறது. அதில் குறிப்பிடத்தகுந்தவர் அமைச்சர் sellur Raju. அவர் சொல்லும் ஒவ்வொரு வார்த்தையும் ட்ரெண்டிங் தான். அவரின் பேட்டி எல்லாமே சோசியல் மீடியாவில் வைரல் தான். தெர்மாக்கோல் வைத்து வைகை அணையை மூடியது தொடங்கி எகிப்து வெங்காயம் என்பது வரை தற்போது அதிமுக கட்சியை mgr தொடங்கவில்லை, தொண்டர்கள்தான் தொடங்கினர் என்று அவர் சொல்லும் எல்லாமே ட்ரெண்டிங் வைரல் தான். மதுரையில் திமுக மற்றும் அமமுக கட்சியில் இருந்து விலகிய ஐநூறுக்கும் மேற்பட்டவர்கள், நிர்வாகிகள் மற்றும் உறுப்பினர்கள் மீண்டும் அதிமுகவில் இணையும் நிகழ்ச்சி நடைபெற்றது. அமைச்சர் sellur Raju தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் சட்டமன்ற உறுப்பினர் ராஜன் செல்லப்பா உள்ளிட்ட முக்கிய நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். விழாவில் பேசிய கூட்டுறவுத்துறை அமைச்சர் sellur Raju பேசும்போது, நீர் அடித்து நீர் விலகாது, அதிமுகவில் இருந்து உணர்ச்சி வசத்தால் விலகினீர்கள், நமக்குள் சகோதர யுத்தம் நடந்தது, உயர்வு தாழ்வு நமக்குள் கிடையாது, நமக்கு ஒரே எதிரி திமுக, அவர்களை வெல்லுவதற்கு நீங்கள் ஒற்றுமையோடு சேர்ந்து உழைக்க வேண்டும். கழகத்தினர் உருவாக்கியதுதான் கட்சி, mgr கட்சி தொடங்கவில்லை, எம்ஜிஆரை நம்பிய தொண்டர்கள்தான் கட்சியை தொடங்கினர். பாஞ்சாலி துகிலுருவதைப் போல சேலையை பிடித்து இழுத்தார்கள், அரசியலில் இருந்து விரட்ட நினைத்தார்கள், ஆனால் அது முடியவில்லை. jayalalitha இல்லாத அதிமுகவை இழிவாக நினைக்கிறார், கட்சி சிதைந்து போய்விடும் என நினைக்கிறார். நெல்லிக்காய் மூட்டையை அவிழ்த்துவிட்டால் சிதறுவது போல கட்சியினர் சிதறிவிடுவார்கள் எனவும் Stalin நினைத்தார். ஆருடம் சொன்னார். ஆனால் அதனை பொய்யாக்கியவர்கள் முதல்வரும் துணை முதல்வரும் ஆவர். ஆனால் கட்சியை வலிமையோடு நடத்தி வருகிறார்கள் முதல்வரும் துணை முதல்வரும். எல்லோரிடமும் ஆலோசனை கேட்கும் ஜனநாயக இயக்கம் அதிமுக. தாய் பறவையை பிரிந்து சென்ற குஞ்சுகள் தாயிடம் திரும்பி வந்தது போல எல்லோரும் திரும்பி வருகிறார்கள். தலைமை செயலகத்தில் நிலுவையில்லாத கோப்புகள் இல்லை. முதல்வர் இரவு பகலாக உழைத்துக் கொண்டிருக்கிறார். துணை முதல்வர் கட்சியை வலுப்படுத்தி கொண்டிருக்கிறார். கட்சிக்காக உழைப்பவர்களுக்கு கட்சி பதவியும் உள்ளாட்சி பதவியும் தேடி வரும். வெற்றி என்பது உங்கள் கையில்தான் உள்ளது. மேலும் வாக்காளர்களிடம் சென்று எனக்கு ஓட்டு போடுங்க, ஆளுங்கட்சி நாங்க தான், கூச்சப்படாமல் வாக்காளர்களின் காலில் விழுந்து ஓட்டு சேகரிக்க வேண்டும் என அதிமுகவினருக்கு அறிவுரை கூறினார்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.